தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் கல்விஸ்தானத்திற்கு குரு பகவான் மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை அடங்கும். தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் தன் பேச்சு திறமையால் எதிரியை நண்பனாக்கும் திறமையும் பெற்ற தனுசு ராசி நண்பர்களே, சாதனைகள் படைக்கும் திறன் கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே அறிந்து கொள்பவர்கள் நீங்கள்தான். உங்களின் ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட உங்களின் ஆலோசனைகள் பலரை முன்னேற்றமடைய வைத்திருக்கும். எதிரிகளை பேச வைத்து அவர்களை எடை போடும் உங்களிடம் எப்போதும் உற்சாகம் நிறைந்திருக்கும். சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பது உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் உங்களால் மற்றவர்கள்தான் ஆதாயம், அவர் மற்றவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இல்லை. இதுதான் உண்மை. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில்தான் ஆஸ்தி பெறுகிறார். எனவே மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் நீங்கள் சிறந்தவர்கள். இன்னும் ஒளிவு மறைவு அற்றவர். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் ஆற்றல் உங்களிடம் உண்டு. உயர்ந்த எண்ணங்கள், உயர்வான செயல்பாடுகள் கொண்டவராக இருப்பீர்கள். இவை அனைத்தும் தனுசு ராசியில் பிறந்த உங்களின் குணாதிசயம் ஆகும். குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு வருகிறார். 6ஆம் இடம் என்பது நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், பகைஸ்தானம் மற்றும் கடன் ஸ்தானம் என்று சொல்வார்கள்.
உங்களுக்கு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வீர்கள். அதனால் எந்த ஒரு காரியமும் செய்யும் பொழுதும் பல முறை யோசித்து தெளிவான முடிவு எடுக்க வைப்பார் குரு பகவான். உங்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி தேவையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களிடம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லை என்றால் கட்டாயம் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியான நேரத்திற்கு சாப்பிடுங்கள். சாப்பாட்டு விஷயத்தில் உங்களுக்கு நாவடக்கம் தேவை. உணவு அஜீரண கோளாறுகள் இந்த காலத்தில் ஏற்படும். இரவு நேரத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் அசைவ உணவை தவிர்த்திடுங்கள். தினமும் காலையில் நடைபயிற்சியும் மற்றும் யோகா செயல்முறைகளை செய்து பழகுங்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கடன் ஸ்தானத்திற்கு குரு பகவான் வர இருப்பதால் வங்கி கடன்கள் எளிதில் கிடைக்கும். எனவே வங்கி கடனை வாங்கி உங்கள் தொழிலை விரிவுபடுத்துங்கள் அல்லது புதிய தொழிலை ஆரம்பியுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்கி செலவு செய்யாதீர்கள். அல்லது ஒரு வங்கி கடன் வாங்கி ஒரு இடம் அல்லது வீடு வாங்குங்கள். இந்த குரு பெயர்ச்சி காலத்தின் போது யாருக்கும் ஜாமீன் மற்றும் சாட்சி கையெழுத்து போடாதீர்கள். அப்படி போட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கே பிரச்சனையாக வந்து முடியும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே பார்த்து பழகுங்கள். அவர்களிடம் வீண் விவாதங்களை தவிருங்கள். இந்த காலத்தில் உங்களுக்கு ஏதேனும் சொத்து தொடர்பான வழக்குகள் கோர்ட்டில் நிலுவையில் இருந்தால் அதன் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வரும். சட்டம் படித்த மற்றும் படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறதுங்க. பார் கவுன்சிலில் தேர்வி வெற்றி பெறுவீர்கள். படித்தவர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் வேலை உண்டுங்க. குறிப்பாக சாஃப்ட்வேர் துறையில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு நல்ல கார்ப்பரேட் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அதன்படி குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களில் சிலர் வேலையில்லாமல் இருப்பீர்கள். அவர்களுக்கு இந்த ஆண்டு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இதுவரை உங்களுக்கு அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களின் மேலதிகாரிகள் உங்களை பற்றி புரிந்து கொள்வார்கள். உங்களை பற்றி தவறாக யாரேனும் உங்கள் மேலதிகாரிகளிடம் சொன்னால் கூட அவர் அதை நம்ப மாட்டார். இந்த காலகட்டம் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதையை உயர்த்தி தரும். உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பளம் இந்த ஆண்டு உண்டுங்க.
உங்களின் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஃபினான்ஸ், மளிகை கடை, துணிக்கடை, டெய்லரிங் தொழில் செய்பவர்கள், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், பால் வியாபாரம், இரும்பு மற்றும் உணவு தொழில் செய்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் பெரிய லாபம் கிடைக்குங்க. புதிய கிளைகளை உருவாக்குவீர்கள்ங்க. மேலும் ஒரு சிலர்கள் வியாபார நல சங்க அமைப்பு நிறுவி அதற்கு தலைவராகும் வாய்ப்பும் உண்டு, அல்லது கௌரவ தலைவர் பொறுப்பும் உங்களை வந்து சேருங்க. குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளிநாடு தொடர்பான வேலைகளை குறிக்கும். இது நாள் வரைக்கும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாடு செல்லும் யோகம் அமையுங்க. வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சாஃப்ட்வேர் துறையில் இருப்பவர்களுக்கு ஆன்சைட் ஜாப் கட்டாயம் உண்டுங்க. மேலும் ஏற்கனவே வேலை பெற்ற அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இருப்பவர்களுக்கு கிரீன் கார்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாட்டில் இது நாள் வரைக்கும் வேலை செய்தவர்களுக்கு அங்கேயே புதிய தொழில் அமைய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. மேலும் காதல் செய்கிறவர்களுக்கு அவர்களின் காதல் பெற்றோர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இந்த வருடம் உங்களுடைய காதல் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. உறவினர் வருகையால் சுப செலவுகள் அதிகரிக்குங்க. மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாகவே இது அமைகிறது. குடும்பத்துடன் இன்பச் சுற்றுலாவும் சென்று வருவீர்கள்ங்க. அடுத்ததாக குரு பகவானின் 9வது பார்வையால் உங்களின் ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானம் ஆகியவற்றை பார்ப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் இந்த வருடத்தில் நிறைவேறுங்க. இதனால் வரைக்கும் வீட்டிற்கு ஆடம்பர பொருட்களான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மற்றும் எல்இடி டிவிகள் வாங்க வேண்டும் நினச்சிருப்பீங்க. அது இதுவரையும் நடந்திருக்காது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக அத்தகைய எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் விலை உயர்ந்த கார், பைக் மற்றும் செல்போன், லேப்டாப், கேமரா போன்ற பொருட்களை வாங்குவீர்கள். மேலும் இந்த காலத்தில் ஏற்கனவே கூட்டு தொழில் ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதன் மூலம் பெரிய லாபம் வந்து சேருங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பணம் பல வழிகளில் வரும். அதை எதில் முதலீடு செய்வது என்பது தெரியாமல் திக்குமுக்கு ஆடி போவீர்கள். எனவே வருகின்ற பணத்தை வீண் விரயம் செய்யாமல் இடம் வாங்குவது அல்லது தங்கத்திலோ முதலீடு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகள் உங்களிடம் மிகுந்த அன்பாக நடந்து கொள்வார்கள். உறவினர்கள் பண உதவி கேட்டு உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டால் அது திரும்ப வருவது சந்தேகத்திற்கு உரியதாகும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கட்டாயம் திருச்செந்தூர் சென்று அங்குள்ள முருகப்பெருமானை வழிபடுவதும், மேலும் ஆலங்குடிக்கு சென்று அங்குள்ள குரு பகவானை வழிபடுவது உங்களுக்கு சகல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இதுவரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. தயவு செய்து Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஆன்மீக பதிவுகளும் மற்றும் ராசி பலன்களும் இந்த சேனலில் வர இருப்பதால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு முழு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக.